இந்த உலகத்திலேயே பாவப்பட்ட ஜென்மங்கள் இந்த ஆம்பளைங்க தான் இதுவரைக்கும் நான் எழுதின கதைகள் எல்லாத்துலயும் பெண்ணுங்களுடைய பெருமையை தான் எழுதினேன் ஆனா இன்னில இருந்து பெண்ணுங்களை படு கேவலமா எழுத போறேன் உடனடியா வாலிபினை வஞ்சித்த வாலிபின்னு ஒரு புது கதையை எழுத போறேன் அந்த மாதிரி கதையை நான் விட மாட்டேன் டீச்சர் ஒண்ணு இதை ஏமாத்தலை என்ன நல்ல அழகும் ஆரோக்கியமும் உள்ள புருஷன் குத்துக்கல்ல மாதிரி இருக்கிறான் சரி அதை விடு ஒரு குழந்தைக்கு தாயாவும் ஆயிட்டா அதுக்கப்புறமா எங்கிருந்தோ அந்த ஒரு கூர்காவ கதின்னு அலைஞ்சான்னா கேவலமா அல்ல அசிங்கமா இல்ல கூர்காவா என் பொண்டாட்டி நிலமலாவா நீங்க சொல்றடா உண்மையா தம்பி டென்ஷன் ஆகாதீங்க தப்பு உங்க பொண்டாட்டி மேல இல்ல நிச்சயமா அந்த கூர்கா மேலதான் ஏன்னா புதுசா ஒருத்த சர்க்கிள் இன்ஸ்பெக்டர் பொண்ணையே அவன் கை வச்சதான்னா பார்த்துக்கங்களேன் தம்பி மீன் நீந்துறதுக்கு ஆத்த விட முக்கியம் தண்ணிதான் தண்ணி அரேபியால இருக்கும்போது மீனால என்ன பண்ண முடியும் பாவம் கிடைக்கிற தண்ணியில நீந்த வேண்டியது மீன் ஜாதி அப்படிதான் ஐயோ எழுதும்போது இப்படி எல்லாம் வர மாட்டேங்குது இதை பாருங்க பேசுறவங்க எல்லாம் நல்லா யோசிச்சு நிதானமா பேசுங்க தம்பி ஆத்திரப்பட்டு ஏதாவது அசம்பாவிதம் நடந்துருச்சுன்னா அப்புறம் கோர்ட்டுக்கு வீட்டுக்கு சாட்சி சொல்றதுக்கு நம்ம எல்லாரும் அலைய வேண்டியது இருக்கும் தம்பி ஏற்கனவே கோவக்காரரு என்னங்க எப்ப வந்தீங்க ¡Ay! Hey, காலடி புதுசா வந்த குருக்கா நீ என் குழந்தைய கீழே உனக்கு என் பொண்டாட்டிக்கு என்னடா உறவு வெட்டிடலாமா இன்னொருவா எடுத்துட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து எல்லாரையும் வெட்டிடுவோம் இப்படி எல்லாம் நீங்க எதிர்பார்க்கல பெத்தவங்களை வேணான்னு என்ன நம்பி ஓடி வந்தவன் நீங்க என்ன சுண்ட அந்த ஆண்டவனே வந்து சொன்னாலும் சரி என் பொண்டாட்டி பத்தி நான் தப்பா நினைக்க மாட்டேன் கொஞ்சம் இருக்கு பாவம் பொண்ணுதானே அவளுக்கும் ஆசை பாசங்கள் விட பாசம் தாங்க பெருசு பாசத்துக்கு யாரும் விலை கொடுத்து வாங்க முடியாது ஆசை கிடைக்கும் தாம்பத்திய வாழ்க்கைங்கிறது ரெண்டு பேரும் கட்டில ஒண்ணா கட்டி பிடிச்சி படுக்கிறது மட்டும் இல்ல ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுகிட்டு வாழ்றோம் எல்லாரும் உங்களை மாதிரி அலைஞ்சாலும் நினைக்கிறீங்களா

எல்லாரும் நல்ல கவனமா கேட்டுங்க லத்தா யாரு தெரியுமா இவர உயிருக்கு உயிரா நேசிச்ச பொண்ணு அது மட்டும் இல்ல சொல்றேன் ராம்சிங் ஒரு நேபாளியோ குருக்காவோ அல்ல உங்க எல்லாரையும் தமிழ் பண்பாட்டையும் நேசிக்கிற சுத்தமான தமிழர் பேரு சிவராமன் சைலன்ஸ் எல்லாருக்கும் கிளியர் ஆயிடுச்சுல எங்களுக்கு நிறைய வேலை இருக்கு அவுட் போட்ரோ போட்டு மாட்டு டீச்சர் போய் பாப்பா எப்படி ஒரு கலக்கு கலக்கிட்டா நல்ல கலக்கு நான் பயந்து போயிட்டேன் லெட்டர் மூலமா இவதான் எல்லா விஷயத்தையும் எழுதினா அப்படியே ஆடி போயிட்டே அவருக்காக நான் இவ்வளவு நேரம் பேசنا அவரே 나සුக்க திரும்பி வாரு டீச்சரமா ரெண்டு வருஷம் ஆச்சு பாடம் எல்லாம் படிச்சு அதான் அதா அந்த ஏ பி சி எஃப் டீச்சரமா கலவத் தரடி ஓடி அட ஹாய் பாப்பா டாம்சிங் ஜி அந்த اندر யா அட

உங்கள பெரிய பெரிய மனுஷன் நீதான் இந்த காலனியாட்டிய ஒன்னிய வச்சு தப்பா பேசும்போது அவன் கௌரவத்தை காப்பாக்கணுங்கிறதுக்காக உனக்கு ஏற்பட்ட அவமானத்தை தாங்கிட்டு நான் வர வரைக்கும் அவளுக்கு துணையா இருந்தா என் பெரிய மனுஷன் என் பொண்டாட்டி மேல நம்பிக்கை வச்சிருக்கானா அவன் என்ன காதலிச்சா என்ன கல்யாணம் பண்ணிட்டா குழந்தையும் பார்த்துக்கிட்டா இப்ப ஒன்னு வாழ்ந்துட்டு இருக்கும் ஆனா நீ என் கூட பேசுனது இல்ல பழகுனது இல்ல ஏன் பார்த்ததும் கூட இல்ல எதுமே இல்லாம என் மேல நம்பிக்கை வச்சு இவ்வளவு என்ன யாருமே சோ உனக்கு யாரும் இல்லைன்னு சொல்லக்கூடாது யூ ஆர் லைக் மை பிரதர் நவ் யூ ஆர் மை பிரதர் பெரிய தம்பி